Use of self, commutative property பாரதி திருவிழா. சேவாலயா பாரதி திருவிழா வானொலி சென்னை சேவாலய தமிழ் வானொலி பண்பாட்டு மையம் கடையத்தை நடத்தும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் 146வது பிறந்தநாள் 8, 10, 11 டிசம்பர். கிளை நூலகம், தென்காசி, கடையம், தென்காசி ரதவீதி, கடையம். கருத்தரங்க இசை மற்றும் மாணவர் பரிசளிப்பு விழா 8ஆம் தேதி. கருத்தரங்க பெண்மை வாழ்வென்று கூத்தாடுவோமே. தலைமை பைந்தமிழ்ச்செல்வி புதுமை ச. பாரதி, ஆன்மீக பேச்சாளர். முன்னிலை நர்மதா கே. சுந்தரம், நூலகம், கிளை நூலகம், கடையம், திருமதி தமிழ்ச்செல்வி கே. சுந்தரம், ஆசிரியர். 10 டிசம்பர் 2004, 6 மணி. யூடியூபரை தான் எடுக்கேன். 10 டிசம்பர் 2004, 6 மணி. மெல்லிசை நிகழ்ச்சி. பாரதி பாடலும் சுழலும். தலைமை ச. கோபாலன், ஓய்வு பெற்ற ஆசிரியர். முன்னிலை நர்மதா நூலகம் மீனாட்சி சுந்தரம், நூலகம் கிளை நூலகம், கடையம். பாட்டு ஐயப்பன், பாடகர். இசை ஜெயபாலன், ஜெய. எந்த இடம்? அனைவரையும் கலந்து கொள்கிறார். இடம் 8, 10, 11. 11 இன்னைக்கு உண்டா? 8, ஆமாம், இன்னைக்கு உண்டு. கிளை நூலகம், தெற்கு ரதவீதி, கடையம், தென்காசி. எந்த இடம்? கடையத்திலையா? எந்த இடத்துல? ஆ, பஸ் ஸ்டாப் எங்கே இருக்குது? இங்கேயா? இங்கே எங்கே நூலகம் எங்கே இருக்குது? கேட்கணும் எப்படியாவது. 11 டிசம்பர் 2002, காலை 10 மணி. பாரதியார் பிறந்த நாள் மற்றும் மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா. தலைமை அருண் பாரதி, மகாகவி பாரதியார், பெங்களூர் சேலம் ஆர். சுந்தர், செல்லம் மருமகன், செல்லம்மாளின் மருமகன். ஏழு அருணாசலம், செயலகம் பஞ்சாயத்தில் ஓய்வு. வழங்கிய நிகழ்ச்சி.